குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக, அவருடைய பாதையிலே நம்மை நடத்துவாராக. ரெண்டு பேதுரு முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. Second Peter chapter one verse two. தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருகுவதாக. Grace and peace be multiplied to you in the knowledge of God and of Jesus our Lord. Amen. இங்கே பேதுரு சொல்லுகிறார், உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருகுவதாக. இதிலிருந்து நாம் அறிகிறது என்ன? நாம் வைத்திருக்கிற நமக்கு வைத்திருக்கிற கிருபையை பார்க்கிலும் நமக்கு அப்போது இருக்கிற சமாதானத்தை பார்க்கிலும் மேலான ஒரு காரியம் உண்டு, மேலான கிருபை உண்டு, மேலான சமாதானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் அது இருக்கிறது என்று அறிந்து கொள்ள வேண்டும். கிருபை என்பது அன்மெரிட்டட் ஃபேவர், தகுதி தகுதி இல்லாதவர்களுக்கு கிடைக்கிற தயவு. ஆனா இங்கே பேதுரு சொல்லுகிறார், அதிலே நீங்கள் பெருக வேண்டும், மல்டிப்ளை பண்ண வேண்டும், கூட்ட வேண்டும் அல்ல, மல்டிப்ளை பண்ண வேண்டும் என்றால் மல்டிப்ளை பண்ணக்கூடிய அளவு அங்கே இருக்கிறது. இன்றைய நாளில் தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், நீங்கள் கிருபையிலும் சமாதானத்திலும் பெருக வேண்டும். கிருபையிலும் சமாதானத்திலும் பெருக வேண்டும். முதலாவது அது இருக்கிறது, இன்னும் அதிகமான ஒரு படி மேலான கிருபை இருக்கிறது என்று, இன்னொரு படி மேலான சமாதானம் இருக்கிறது என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பின்பு அதிலே பெருக வேண்டும். எப்படி பெருக வேண்டும்? எப்படி நாங்கள் பெருக முடியும்? இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் அறிகிற அறிவினாலே. மூலமொழியிலே சொல்லப்பட்டிருக்கிறது முழுமையான அறிவு, தேவனை பற்றியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியும் முழுமையான அறிவு நமக்கு வரும்போது நம்மள இருக்கிற கிருபையும் சமாதானமும் பெருகும். ஆமென். நீங்கள் நாங்கள் எல்லோரும் தேவனுடைய கிருபையிலும் சமாதானத்திலும் பெருக வேண்டும். சமாதானம் நம்மிலே பெருக வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் நம்முடைய சமாதானம், அந்த ஸ்பிரிச்சுவல் வெல் பீயிங், அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டஸ் மாறாதபடி நாங்கள் காத்து கொள்ள வேண்டும். அதிலே நாங்கள் பெருகிறவர்களா இருக்க வேண்டும். புயல் அடித்தாலும் கப்பலில் நாங்கள் படுத்திருந்தால் அந்த சமாதானம் குலைந்து போகாத ஒரு சமாதானம் நம்மிலே வர வேண்டும் என்று ஆண்டவர் நம்மில் எதிர்பார்க்கிறார். அதே போல நாங்கள் கிருபையிலே பெருக வேண்டும். அவரை அறிகிற அறிவினால், எப்படி அவரை அறிய முடியும்? வேதத்தின் மூலமாக ஆண்டவரை பற்றி நாங்கள் அதிக அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக அவரோடு நெருங்கி பழகுவதன் மூலமாக, எப்படி நாங்கள் நெருங்கி நெருங்கி பழக முடியும்? நம்முடைய ஜெபத்தின் மூலமாக, ஆண்டவரோடு நாங்கள் உரையாடுவதன் மூலமாக, ஆண்டவரோடு நாங்கள் நெருங்கி பழகும் போது அவரை அறிகிற அறிவு, மூலமொழியில் சொல்லப்பட்டிருக்கபடி முழுமையான அறிவு, தேவனை பற்றியும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியும் முழுமையான நமக்கு அறிவு நமக்கு வரும்போது நாங்கள் கிருபையிலும் சமாதானத்திலும் பெருகிறவர்களாக இருப்போம். ஆகிய கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையை நமக்கு கொடுப்பாராக. நாங்கள் கிருபையில இன்னும் பெருகும்படியாக, சமாதானத்திலே இன்னும் பெருகும்படியாக, எந்த சந்தர்ப்பத்திலும் குறைந்து போகாத அந்த தேவ சமாதானம், எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்திலே ஆளும்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த கிருபையை பற்றி சொல்லும் போது இப்படியாக நான் உங்களுக்கு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் பணம் இந்தியா ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வைத்திருக்கிறீர்கள், ஸ்ரீலங்கன் ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வைத்திருக்கிறீர்கள். நான் ஆஸ்திரேலியா இருக்கிறபடினா ஆஸ்திரேலியா டாலர் நான் ஹண்ட்ரட் டாலர்ஸ் வைத்திருக்கிறேன். இப்ப உங்களிடத்தில் நூறு பெறுமதியான நோட்டு யாரிடத்தில் இருக்கு என்று சொன்னால், நாங்கள் வைத்திருக்க எல்லோரும் நூறு டாலர் வைத்திருக்கிறவர்கள் கையை உயர்த்துவோம். ஆனால் இந்த நூறு டாலர் நூறு rupees Sri Lankan rupees, Indian rupees, Australian dollar அதனுடைய பெறுமதி ஒன்று அல்ல பிரியமானவர்களே. நாங்கள் எல்லோரும் வைத்திருக்கிறோம் நூறு நூறு பெறுமதியான நோட்டு, ஒவ்வொருடைய நாட்டுக்குரிய இந்த நோட்டை வைத்திருக்கிறோம். ஆனால் அதனுடைய பெறுமதி வித்தியாசம். எனக்கு தெரியாது ஸ்ரீலங்கால இப்ப நூறு ருப்பீஸை கொண்டு என்ன வாங்கலாம்னு எனக்கு தெரியாது. இந்தியாவில சில பொருட்களை வாங்க முடியலாம் முடியும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் ஆஸ்திரேலியா ஹண்ட்ரட் டாலர் நோட்ஸை வைத்து அநேக காரியங்களை நாங்கள் வாங்க முடியும். அதே போலத்தான் பிரியமானவர்களே, நாங்கள் கிருபை எல்லோரும் வைத்திருக்கிறோம். ஆனால் அதோட அளவு வேறுபட்டதா இருக்கிறது. அந்த மேலான கிருபை நமக்கு கிடைக்கும் போது நாங்கள் தேவனுக்காக அதிக காரியங்களை செய்ய முடியும். சிலங்க நூறு நூறு ருப்பீஸை வைத்து நூறு ரூபாயை வைத்து என்ன வாங்க முடியும்? ஆனால் அதே நூறு ஆஸ்திரேலியன் டாலரை வைத்து நான் அநேக காரியங்களை இங்கே வாங்க முடியும். அதே போலத்தான் பிரியமானவர்களே, நாங்கள் கிருபையிலே பெருகும் போது எல்லோருக்கும் கிருபை இருக்கிறது, ஆனால் அதனுடைய அளவு வேறுபடுகிறது, அந்த பெருமதி வேறுபடுகிறது. அந்த பெருமதி அதிகரிக்கும் போது நாங்கள் தேவனுக்காக அநேக காரியங்களை செய்ய முடியும். இந்த நாளிலே கர்த்தர் அதைத்தான் நம்மிடத்தில் சொல்லுகிறார். நாங்கள் கர்த்தருக்காக அநேக காரியங்கள் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதற்கு நமக்கு தேவை தேவனுடைய கிருபை. கிருபை நமக்கு தேவை. ஆகையால் வைத்திருக்கிற இந்த கிருபையை கொண்டு நூறு டாலர் நூறு ருபீஸ் வைத்திருக்கிறவர்கள் அதை கொண்டு திருப்தி அடையாதபடி, அதே சமயத்தில் இந்த நூறு டாலரை நான் இந்திய இந்தியாவுக்கோ இலங்கைக்கு கொண்டு போவேன் என்று சொன்னார், இன்னும் அநேக காரியங்களை என்னால் செய்ய முடியும், அநேக காரியங்களை செய்ய முடியும் பிரியமானவர்களே. அதே போல நாங்கள் கிருபையிலே பெருக வேண்டும். நாங்கள் கிருபையிலே பெருக வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளில் நம்மை பார்த்து சொல்கிறார். எப்படியாக அவரை அறிகிற அவரை அவரை பற்றிய முழுமையான அறிவு நமக்கு வரும்போது, தேவனை பற்றியும் இயேசுவை பற்றியும் முழுமையான அறிவு நமக்கு வரும்போது நம்மிடத்தில் இருக்கிற கிருபை பெருகும். அந்த கிருபை பெருகிற்று என்று சொன்னால் நாங்கள் ஆண்டவருக்காக அநேக காரியங்களை வல்லமையாய் செய்ய முடியும். அப்படியாக உங்கள் மேல் இருக்கிற தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருகுவதாக. Grace and peace be multiplied to you. Amen.